மா, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுதாம்மா.
ம் பன்னீர் இல்லையாடா வீட்டில்?
இப்போ நான் வாங்கிட்டு வரட்டா?
சரி, ஒரு ஐடியா இரு.
ஆ,
வீட்டில் இருக்கிற பாலை வச்சு கொஞ்சோண்டு செய்கிறேன். எப்படி செய்கிற பாரு.
பன்னீர் இல்லைன்னா ஓகே,
சொல்லவா? பாலை கொஞ்சம் அரை லிட்டர் பாலில் சும்மா கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் பால்.
காயட்டும். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு பிஞ்சு உப்பு கலந்துக்கிறோம். கலந்துட்டு இப்போ அதை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது தண்ணி ஊற்றி நம்ம அதை கலந்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது பால் நல்லா பொங்கி வருது. அப்போ இந்த கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை நம்ம ஊற்ற போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க.
ஆ
இதை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம், ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நம்ம கொஞ்சமாக இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதில் எடுத்து நம்ம இப்போ ஊற்ற போகிறோம்.
ஆ அப்போது ஒரு பாத்திரத்தில்
இப்போது அதை எடுத்து ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் தடவி வச்ச பாத்திரத்தில் அதை எடுத்து ஊற்றிக்கிறோம்.
பாக்ஸில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்தோடனே எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு. ஒரிஜினல் பன்னீர் கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்காது, எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு பாருங்களேன். இப்போது இதை நம்ம சின்ன சின்னதாக சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கட் பண்ணிக்கலாம். சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கத்தியாக ஆகணும்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து வீட்டில் செஞ்ச ஹோம்மேடு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவோட போட்டு எடுத்துடலாம். வீட்டில் செஞ்ச ஹோம்மேடு சிக்ஸ்டி ஃபைவ்ல போட்டு எடுத்துடலாம்.
பன்னீர் இல்லாமல் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஜூஸியாக நல்லா இருக்குது.
சூப்பர். உண்மையாக பன்னீரோட சாஃப்டாக இருக்குமா, சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டும் மில்க் போடுறதுனால நம்மளுக்கு பன்னீரோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும்.